ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகள்னு பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிர பகவான், மீனத்தில் சனி பகவான். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள், மாதத்தின் முதல் நாளே நமக்கு தைப்பூச தினம் அமைஞ்சிருக்கு. வருடம் ஃபுல்லா முருகப்பெருமான கொண்டாடிட்டு இருக்கோம். அதுலயும் முழுக்க முழுக்க முருகனையே நினைச்சு உருகி பக்தர்கள் மாலையிட்டு பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பண்டிகை இந்த தைப்பூச தினம். இன்னும் இந்த தினத்தை சிறப்பிச்சு தரத்துக்காக மாலையிட்டு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் தைப்பூச தினத்தை கவர்மெண்ட் ஹாலிடேவா அனௌன்ஸ் பண்ணாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான தினம் தைப்பூச தினம். இந்த தைப்பூசத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு அவரவர் வீடுகள்ல அவங்கவங்க வீட்டுல இருக்க பெண் தெய்வங்களை நினைச்சு அன்றைய தினம் பொங்கலிட்டு படையல் போட்டு வழிபடக்கூடிய ஒரு நன்னாளாவும் இந்த தைப்பூச தினம் திகழ்கிறது. இந்த மாதத்துல பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி தினம் அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய நாலு கால பூஜையும் கலந்துகிட்டு கண் விழித்து அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமான கண் விழிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். உங்களால முடியலன்னா அந்த நாலாவது கால பூஜையிலையாவது கண் விழித்து பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் முடியலையா, உங்களால முடிஞ்ச அன்னதான பொருட்களோ இல்ல அபிஷேக பொருட்களோ உங்க வீட்டு அருகாமையில இருக்க சிவன் கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மகா சிவராத்திரி தினத்துல இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அங்காளி பங்காளிகள் படை சூட அத்தனை பேரும் அவங்க அவங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கமும் உண்டு. பிப்ரவரி பதினேழாம் தேதி இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமும் அமைஞ்சிருக்கு. சூரியனையே அஸ்தங்கம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவான சூரிய பகவான் நெருங்கும் அந்த காலம் தான் சூரிய கிரகணம். அதே போல இந்த சூரிய பகவான் கும்ப வீட்டுல நுழையிற காலம் மாசி மாதம். அந்த கும்ப ராசிக்கு மாசி மாதம்னு ஒரு பேர் இருக்கு. அவங்க அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, நீங்க மாசி மாசம் பிறந்திருப்பீங்க. சூரிய பகவான் கும்ப ராசிங்கிற அந்த கட்டத்துலதான் இருப்பாரு. அப்போ இந்த மாசி மாசம் இன்னும் சிறப்பு. ஏன்னா குலதெய்வ வழிபாடுக்கு பெஸ்ட் மந்த்னா மாசி மாதம் தான். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி கலரிங்கிற விஷயம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கவுங்க குலதெய்வம் கோயில்ல கெடாவெட்டு பூஜைகள்ல நிறைய நடக்கும். இந்த மாதம் முழுக்க முழுக்க இறையருள் சூழ்ந்திருக்கு. இந்த மாதம் எல்லாருக்குமே நல்ல மாதமா ஒரு பொன்னான காலமா அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அவங்கவங்களோட குலதெய்வம் அவங்கவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு என்னுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க.
பிறக்கும்போது புத்திசாலித்தனத்தோட பிறந்த தனுசு ராசிக்காரர்கள் பொதுவா எந்த வம்புக்கும் போக மாட்டேன், என்ன தேடி வந்த வம்ப விட மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உண்மைதான், ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, சைலண்டா இருப்பாங்க. ஆனா இவங்களை யாராவது சீண்டி பார்க்கணும்னு நினைச்சா ரக்கடான பர்சனா மாறிடுவாங்க. பொதுவாவே தனுசு ராசிங்கிறது குரு பகவானோட வீடு இல்லையா? அதனால இவங்க மேக்சிமம் இவங்களும் டீச்சர்ஸா இருப்பாங்க, ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஸ்தானத்துல இருப்பாங்க, மார்க்கெட்டிங் பிசினஸ்ல இருப்பாங்க. ஆஹ் வீட்டுல அட்லீஸ்ட் மூத்த பையன் இல்ல மூத்த பொண்ணாதான் இருப்பாங்க. ஒருவேளை இவங்க இளையவங்களா இருந்தா கூட இவங்களோட பேச்ச கேட்டு அந்த ஃபேமிலியில ஒவ்வொரு டெசிஷனும் எடுக்கிற மாதிரியான ஸ்தானத்துல தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், யாரெல்லாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் உங்க சுய முயற்சியிலேயே உங்க திருமணம் நடக்க போகுது. உங்களுடைய ஃபுல் ஃபேமிலி சப்போர்ட்ல ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இந்த திருமணம் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாட போறாங்க. அப்படிப்பட்ட திருமணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நடக்க போகுது. உங்களுடைய பஞ்சமாதிபதி, உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாயிருக்காங்க. பொதுவா பனிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தா கோடீஸ்வரன் கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி இதுவரையும் நீங்க நார்மலா உங்க லைஃப் ரன் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த பிப்ரவரி மந்த்தை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பணம் ஏதோ ஒரு வகையில தாராளமா வந்து சேரும். உங்க குலதெய்வம் உங்க வீடு தேடி வரும். உங்க குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. அட்லீஸ்ட் உங்க குலதெய்வ பிரசாதமாவது உங்க வீடு தேடி வரும். யாரெல்லாம் பேசி தொழில் பண்றீங்களோ எல்லாருக்குமே இந்த டைம்ல ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுடைய பேச்சு தான் உங்க தொழிலா அமைஞ்சவங்களுக்கு இந்த டைமும் ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு அதிகாரமிக்க பதவி, அடுத்தவங்களை ஆர்டர் போட்டு ஆஹ் கட்டளை போடுற மாதிரி அந்த மாதிரியான பதவி கிடைக்க போகுது. செவ்வாய்ங்கிறது மங்களகாரகன். அப்படிப்பட்ட மங்களகாரகன் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்கனால உங்க வீட்டுல ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைம்ல நடந்தே தீரும், கண்டிப்பா நடக்கும். அது என்ன சுப நிகழ்ச்சின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்க எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சி கண்டிப்பா இந்த மந்த் நடக்க போகுது. உங்களுடைய பாக்கிய ஸ்தானம் வலுப்பெறுது. உங்களுடைய பாக்கியங்கள் அத்தனையும் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்பா பையன், அப்பா பொண்ணுக்கு ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருந்தா இந்த டைம்ல அதெல்லாம் சரியாயிடும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். மீடியா சம்பந்தப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள், மீடியா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சூப்பரான மாதமா இருக்கும். எல்லா யாரெல்லாம் மீடியால இருக்கீங்களோ ஒரு புது ப்ராஜெக்ட் சைன் பண்ண போறீங்க இந்த மந்த். அந்த ப்ராஜெக்ட்னால உங்களுடைய கெரியரே டோட்டலா சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மிஸ் பண்ணிடாம இந்த சான்ஸை பக்காவா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையும் ஒரு விதத்துல சுக்கிரன் மூணாம் இடத்துல மறையிறதுன்னு நல்லதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆறு பதினோராம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் மூணுல மறையறதுனால உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் வந்து சேரும். ஏழு பத்தாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பகவானும் மூன்றாம் இடத்துலதான் இருக்காரு. இதனால என்ன ஆகும்னா பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லது. பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மந்த் ஸ்டார்ட் பண்ணலாம். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப நிதானமா விவேகமா நடந்துப்பாங்க. அதே மாதிரி இந்த மந்த்தும் ரொம்ப காமா பொறுமையா இருந்தீங்கனாலே இந்த மந்த் உங்களுக்கான மந்த். என்ன மைனஸ்ன்னு பார்த்தா உங்களுக்கு ஃபீவர் வரத்துக்கோ இல்ல பல் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கு. சோ உங்களுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. அதுவும் புதுக்கோட்டையில இருக்க திருமயத்தில் பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷம். பெருமாளையும் வழிபட்டுட்டு அதே வாசல்லையே பைரவரும் இருப்பாரு. அந்த பைரவரையும் போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த பைரவர் உங்களுக்கு இருக்க அத்தனை தடங்களையும் நீக்கி உங்களுக்கான ஒரு புதிய பாதையும் தூய்மையான பாதையும் காட்டி தருவார். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் நிர்மலா ஈரோஜி. நன்றி, வணக்கம்.